கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் நமக்கு தருகின்ற படிப்பினை, இறையாட்சி இந்த மண்ணில் வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. இந்த நற்செய்தி வாசகமான மார்க்கு நற்செய்தி பன்னெண்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகளிலே, ஆண்டவரை சுற்றி எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருந்தது. அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் போதனையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். ஆனால் அதை குறித்து தேவையற்ற கேள்விகளை கேட்டு இயேசு கிறிஸ்துவை சிக்கலில் மாட்ட வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களை சுற்றித் திரிந்த சதுசேயர்கள், பரிசேயர்கள், ஏரோதியர்கள், இந்த கூட்டம் இன்றும் இயேசுவை அணுகுகின்றது. இதே கூட்டம் இன்றைய இந்த காலகட்டத்திலும் இருக்கத்தான் செய்கிறது. ஒன்று, நல்லது செய்ய மாட்டார்கள், செய்பவர்களை செய்ய விட மாட்டார்கள், தேவையற்ற கேள்விகளை எழுப்பி நற்பணிகளை முடக்கி போடுவதில் நல்ல வல்லுநர்கள் இந்த ஏரோதியர்களைப் போல, சதுசேயர்களைப் போல, பரிசேயர்களைப் போல ஆன்மீக வாழ்விலும் சமூக வாழ்விலும் புல்லுருவிகளாக இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் இயேசு இவர்களுக்கு கொடுத்த அந்த பதில், அதே வாழ்க்கை முறை நாம் கடைபிடிக்க வேண்டியது. அவர்கள் ஆண்டவரிடம் வந்து உயிர்ப்பை குறித்து இயேசு கிறிஸ்துவின் நாடி துடிப்பான நம்பிக்கையான கத்தோலிக்க விசுவாசத்தின் முதிர்ச்சியான அந்த உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். ஆண்டவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ்வோரின் கடவுள் என்று கூறுகிறார். ஆண்டவரை பொறுத்தவரையில் எல்லோரும் வாழ வேண்டும் என்பதுதான் அவரது விருப்பம். இறப்பு என்பது சரீர பிரகாரமான இறப்பை ஆவிக்குரிய வாழ்விலே என்றும் நாம் ஒரு பொருட்டாக கருதுவதில்லை, கருதக்கூடாது. ஆன்மா இறப்பதுதான் மரணம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் உடலை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவன் என்றுமே வாழ்வான், அவன் மரிப்பதில்லை. அப்படியானால் பரிசுத்தத்தோடு அர்ப்பணத்தோடு இயேசு கிறிஸ்து உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்பவர்கள் சரீர பிரகாரமாக இறந்தாலும் ஆன்மா இறப்பதில்லை, அவர்கள் என்றுமே வாழ்வார்கள் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் உடனிருப்பு நம்மோடும் உலக மக்களோடு உடன் இருப்பது வாழ்வை கொடுப்பதற்காக அல்ல, அதை நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் கடவுளின் விருப்பம். இறையாட்சி என்பது ஆண்டவராய் கிறிஸ்துவின் நாடி துடிப்பு. அந்த இறையாட்சி இந்த மண்ணிலே வர வேண்டும், இந்த மண்ணிலே அவர் காண வேண்டும் என்று விளைகின்றார். அதனால் தான் சொன்னார், இறையாட்சி அங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது என்று சொல்வார்கள், ஆனால் இறையாட்சி வந்துவிட்டது, அது உங்கள் மத்தியிலே இருக்கிறது என்று சொல்லுவார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் அழியா வார்த்தையாகிய நற்செய்தியின் வழியாக நமக்கு நிலை வாழ்வை ஆண்டவர் தர சித்தமாயிருக்கிறார் என்று இரண்டு தீமோத்தேயுவிலே பவுல் எழுதுகிறார். அப்படியானால் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்கும் பொழுது நம்மிலே இறை நம்பிக்கையும் இறை அன்பும் பெருகும். அந்த அன்பு நம்மிலிருந்து பிறருக்கு வழிந்தோடும் பொழுது அன்பின் அரசு இந்த உலகிலே கட்டி எழுப்பப்படும். அதுதான் இறையாட்சி. எனவே ஆண்டவரின் இறை வார்த்தையை நம்பி ஆண்டவராய் கிறிஸ்து நமக்காக பிறந்தார், வாழ்ந்தார், மரித்தார், உயிர்த்தார் என்ற நம்பிக்கையை நாம் உடையாத நம்பிக்கையாக கொள்வோமானால் நாம் ஆண்டவரின் அன்பின் அரசை கட்டி எழுப்பி நிலை வாழ்வுக்கு தகுதி உடையவர்களாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அன்பின் சகோதர சகோதரிகளே, அழியா வாழ்வு நற்செய்தியின் வழியாக இன்று நமக்கு போதிக்கப்படுகிறது. எனவே வீடுகளிலே ஒவ்வொரு நாளும் நற்செய்தி வாசித்து தியானித்து அதை வாழ்வாக்கும் பொழுது நமது குடும்பங்களும் குட்டி திருச்சபையாக நிலை வாழ்வுக்கு தகுதியுடைய, உயிர்த்தெழுதலுக்கு தகுதியுடைய குடும்பமாக மாறும் என்று விசுவசித்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே இறைவா, உமது இறைமகன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிலே நீர் எங்களுக்கு மீட்பராக தந்து அவரது உயிர்த்தெழுதலின் மூலம் நிலைவாழ்வின் நிச்சயத்தை எங்களுக்கு தந்தீரே. அந்த நிலைவாழ்வு உயிர்த்தெழுதலின் மூலம்தான் கிடைக்கும் என்ற அசையாத நம்பிக்கையை தூய ஆவியானவர் வழியாக எங்களுக்கு இன்று பலப்படுத்தியதற்காக, இறை வார்த்தையின் வெளிச்சத்தில் எங்களை நடத்தியதற்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பின் தகப்பனே, அந்த நீர் விரும்புகின்ற இறையாட்சி எங்கள் குடும்பங்களிலே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் இறை வார்த்தையின் வழியாக பலப்பட, கட்டி எழுப்பப்பட ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, இந்த உலகிலே நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்திற்கு திரும்பி செல்ல வேண்டும். விண்ணிலிருந்து வந்தோம், விண்ணிற்கு நாம் செல்ல வேண்டும். அதற்கு தடையாக இருக்கின்ற எல்லா காரியங்களையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு நற்செய்தியை வாழ்வாக்கி நற்செய்தியின் பொருட்டு கிடைக்கும் நிலை வாழ்வை உயிர்த்தெழுதலின் மூலம் உறுதியாக பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையுடன் இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.